இந்த ஒரு நிமிட சிலுவை பாதையில் Jesus வோடு இணைவோமா? நம் பாவங்களுக்காக Jesus தீர்ப்பிடப்பட்டார்.
கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்ச கயவர்களா, கல்வாரி சிகரமதில்
Jesus வின் தோளில் பாரமான சிலுவை சுமத்தப்பட்டது. வழியில் முதன்முறை தரையில் விழுகிறார். தன் தாயின் சந்திப்பில் ஆறுதல் பெறுகிறார். Jesus சிலுவை சுமக்க சீமோன் உதவி செய்கிறார்.
கல் நெஞ்ச கயவர்களா, கருணையின் உருவம் கனிவான தெய்வம் சிலுவையில் தொங்கும் என் இயேசுவை பார், என் இயேசுவை பார்.
Jesus வின் முகத்தை வெரோனிகா என்ற பெண் துடைக்கிறாள். Jesus இரண்டாவது முறையாக தரையில் முகம் குப்புற விழுகிறார். வழியில் எருசலேம் பெண்கள் Jesus விற்காக அழுகிறார்கள். மூன்றாம் முறையில் மொத்தமாய் சாய்ந்து விட்டார் Jesus. Jesus வின் ஆடைகளை அவிழ்க்கிறார்கள்.
கல்வாரி சிகரமதில் கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்ச கயவர்களா.
மூன்று ஆணிகளால் Jesus வை சிலுவையில் அறைகிறார்கள். நம் பாவங்களுக்காக Jesus சிலுவையில் மரிக்கிறார். Jesus வின் உடலை அன்னை மரியாள் மடியில் தாங்குகிறாள். Jesus வுக்காக நம் பாவங்களை அடக்கம் செய்வோம்.